Morning six thirty. Night நைட்டே வந்து பாசிப்பயிறு, கொஞ்சம் அரிசி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, இதெல்லாம் சீரகம் இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சேன்னா ஆறு மணிக்கு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு பெசரட் சொல்லுவாங்கள்ல, ஆந்திரா டிஷ் அது. வெறுமனே எனக்கு என்னமோ ப ப பச்சை பாசிப்பயிறு போட்டு செய்ய பிடிக்கிறதில்ல. அதனால கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் ரைஸுன்னா ஒரு இத்தினூண்டு அரிசி, இவ்வளோண்டு அரிசி போட்டு அதுலேயே பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிட்டேன். பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்து அரைச்சிட்டேன். கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சிட்டேன். எனக்கு ஸ்மெல்லாக இருக்கும்ல, அதுக்காக வேண்டி பாருங்க அரைச்சி என் ஹஸ்பண்ட் தோசையும் ஊற்றிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவருக்கு லஞ்சு போவார். பெசரட் பண்ணிட்டேன். நல்லா இருக்குது. செஞ்சு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்படியே பயங்கர ஸ்மெல்லு. இது அப்புறமா தொட்டு சாப்பிடுவாங்க, அதுக்காக வேண்டி. இப்போ வந்து எனக்கும் அவருக்கும் காஃபி பண்ண போகிறேன். பெசரட் கலர் பாருங்க. இன்றைக்கி வந்து பெசரட்லேயே பாசிப்பருப்பு பெசரட் பண்ணுவோம்ல, ஆந்திரா டிஷ், அதில் egg three one. Morning breakfast pesarattu. எனக்கு பிளைன் பெசரட்டுங்க. அவங்களுக்கெல்லாம் வேறு வேறு மாதிரி, எனக்கு வந்து பிளைன் பெசரட். எக்ஸசைஸ் பாடிக்கு மார்னிங்கே எக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். இருந்தாலும் இதையும் வேணும் கேட்குது. அதனால சரி மாட்டேன் மாட்டேன்னு சொன்னேன். கேட்கல, மனசு கேட்கல. ஹலோ, இன்னைக்கு மார்னிங் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. மார்னிங் டிஃபன் எல்லாம் சீக்கிரமாகவே முடிஞ்சாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயாச்சு.
நான் மட்டும்தான். எனக்கு ஒரு பெசரட்டு, ஒரே ஒரு இதுதான் எனக்கு ஒரு பெசரட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் ஆஃப்டர்நூனுக்கு சமையல் ஒரு ten o'clock eleven o'clock தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். பயங்கர கோல்டுங்க. நேற்றுக்கு ஈவினிங் வந்து சீக்கிரமாகவே குளிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மார்னிங் நல்லாவே குளிர் இன்னைக்கு. இனி கழட்டலை, கழட்டிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து குளிர் தாங்க முடியாமல் அவசரத்துக்கு பாருங்க எல்லாத்தையும் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். நல்ல குளிர் இங்கே. ஆஃப்டர்நூன் சமையல் ஆகிட்டே இருக்கு. இதில் வந்து பீன்ஸ் கேரட் போட்ட ஒரு பொரியல். இங்கே வந்து முட்டைக்கோஸ் அண்ட் தக்காளி போட்ட ஒரு கூட்டு, Sambar வச்சேன். காலையில் என்ன பண்ணேன் தெரியுங்களா? பெசரட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பெசரட்டு அரைக்கும் போதே பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து அரைச்சிட்டேன். கொஞ்சம் ரைஸும் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதனால் ரொம்ப சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப தோசை மாதிரி நல்லா அழகாக நல்லா வந்து டேஸ்டியாகவும் இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டு பெசரட்டு மார்னிங் டிஃபன் பெசரட் தான் மீதமாயிடுச்சு. அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கொஞ்சம் காலையிலேயே சமையல் டிஃபனை முடிச்சுட்டு ஆரம்பிச்சிடுறது. அதான் இதே ரெண்டையும் ஒரே கையோட முடிச்சிட்டோம்னா முடிஞ்சது. சமையல் முடிஞ்சது எனக்கு. இன்னைக்கு ரைஸ் மட்டும் வச்சா போதும். ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வைப்பேன். ஏன்னா பயங்கர கோல்டில் அந்த மூக்கில் ஒழுகுது. அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் வைப்பேன் நான். நீங்களும் உங்கள் வீட்டில் சமையல் செஞ்சுருப்பீங்க, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் லேடிஸ் ப்ராப்ளம் இல்லை டிசீஸை பற்றி ஏதாவது இந்த சர்க்கரை வியாதி, ஹைப்பர் டென்ஷன் இந்த மாதிரி நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நான் கேட்டு டாக்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். இதுதாங்க போயிட்டுருக்கேன் எங்கள் வீட்டு சமையல். பாருங்கள், தேங்காய் பொடி வச்சுருக்கேன் ஃப்ரீசரில். இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. தேங்காயை போட்டு வசதியாக இருக்குது சமைக்கிறதுக்கு, அதுக்காக வேண்டி. பார்த்தீங்களா, இது என்ன தெரியுதா? இது வந்து இது பனங்கிழங்கு நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது. வேக வச்சு வச்சுட்டேன். இங்கே கண்டிப்பாக ஒரு நிமிஷம் இருங்க.
இது நம்ம ஊரில் சாப்பிடுவோம்ல பனங்கிழங்கு குழம்பு கொண்டு வந்துட்டேன். விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க இப்போ. பரவாயில்ல, இதுக்கும் கூட இப்போ விலை ஏறிடுச்சு. ஒரு கட்டு வந்து நூற்றி அறுபது ரூபாய் நூற்றி எழுபது ரூபாயோ சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து வேக வச்சு வச்சிட்டோம்னா அப்படி போர் அடிக்கும்போது டபக்குனி இப்படி பிச்சு வாயில போட்டுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வீட்டில் ஜன்னல் தெரியுது, யாராவது பார்க்குறாங்கன்னு பார்க்குறேன். ஏன்னா இங்கே யாரும் இப்படி பார்க்க மாட்டாங்க ஜன்னல் வழியெல்லாம். ஹைட் ஹைட்டாக இருக்கும் ஜன்னல்ஸு. நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பழம் நம்ம ஊர்லலாம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதில் கூட காரமாக இது சம்பல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். இதில் இப்போ ஸ்வீட்ஸ் எல்லாம் கூட செய்கிறாங்க. வாங்கி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. சாப்பிட்டு தான் பார்ப்போமே. பொரியல் ஆயிடுச்சு. இப்படிதான் எங்கள் சமையல் போயிட்டே இருக்கு. வாங்க, வேக வச்ச அன்னைக்கு விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இனி கொஞ்சம் நல்லா இருக்கும், சாப்பிட்றது ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இனி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிட்டோம்னா அது இனி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லெவன் ஓ கிளாக் ஆச்சுங்க. சமையலெல்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் கழுவி எல்லாம் தண்ணி வெளியே எடுத்து வச்சுட்டு முடிச்சிட்டேங்க. எல்லா ஒர்க்கும் ஓவர். இனி போய் நான் ஹீட்டு கொடுத்துருக்கேன். இனி போய் நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆக வேண்டியதான். அவ்வளோதாங்க. Okay, bye. Afternoon lunch சாப்பிட போகிறோங்க. வாங்க நீங்கள் சாப்பிட்றதுக்கு. எப்பவுமே சுடு வச்சுக்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா பயங்கர சூடு. இப்படி சாதம் எடுக்கும்போது தான் தெரியும். ஏன்னா அங்கே குளிருக்கு வந்து இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு. சுட சுட செஞ்சு சுட சுட சாப்பிட்டா தான். ஆறுனா நல்லா இருக்காது. சூடு பண்ணால் நம்ம டேஸ்ட் போயிடும்ல, அதுக்காக வேண்டியதான். இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. சவுதியில் இருக்க பீப்புள் இருப்பீங்களா, சவுதியில் இருக்க நம்ம ஆளுங்களாம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா ஊர்லேயும் இருக்கவங்க, எல்லா நாட்டிலையும் இருக்கவங்க பண்ணுங்கள். நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க யாராவது இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Sambar கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சோ, நல்லா தான் இருக்குது. இங்கே ஒருத்தருக்கு Sambar தான் டெய்லி Sambar சார் பிடிக்கும், இல்லாட்டி நான்வெஜ் வச்சா பிடிக்கும். கண்ணு வா, பாய்ங்க.
பாய்.
ஈவினிங் வாக்கிங் கிளம்பிட்டோம். பாருங்க எப்படி கிளம்பிருக்கோம். கையில் உள்ள எல்லாம் ரெடியாக
உள்ள போயிட்டாரு.
ரெடியாக கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா? வின்டருக்கு எப்படி ரெடியாக போகிறோம் பாருங்க. எல்லாருமே வின்டர் ட்ரெஸ் தான். இங்கே அவ்வளோ குளிர் இருக்கு. ஒருத்தர் ஜிம்மு, ரெண்டு பேர் கிரவுண்டு.